எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஆண்ட்ரியா மேம் கேட்டாங்க, நீங்க எவ்வளவு நேரம் பேசுவீங்க அப்படின்னு. அது லாஸ்டா வரவங்க எல்லாருக்குமே அந்த ஒரு கரெக்டா அந்த இடத்துல மாட்டிக்கிறோம், வேற வழியும் இல்லை. ஆஹ் ஆஹ் வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எங்க அழைப்பை ஏத்துக்கிட்டு வந்த எங்க நண்பர்கள், ப்ரெஸ், மீடியா, டெலிவிஷன் நண்பர்கள், ஃபோட்டோகிராஃபர்ஸ், வீடியோகிராஃபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. லைட்டா பதட்டமா இருக்கு. ஏன்னா எப்பயுமே எந்த ஒரு ஸ்டேஜ் ஏறினாலும் டீம் எல்லாருமே என்னன்னா இங்க இருப்பாங்க. ஸோ பக்கத்திலேயே ஆள் துணைக்கு இருக்காங்க அப்படின்னு ஒரு ஒண்ணு இருக்கும். இப்ப தனியா ஏதோ ஏத்தி விட்ட மாதிரி ஒரு லைட்டா பதட்டமா இருக்கு. ஆஹ் நான் லைஃப்ல நம்புற விஷயம் வந்து ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமா நம்புறது வந்து அன்னன்னைக்கு நாள் நல்லபடியா போகணும், அன்னன்னைக்கு மிஷனை நல்லபடியா முடிச்சு சந்தோஷமா தூங்கினா போதும், அந்த குட்டி குட்டி விஷயங்கள் எல்லாமே சேர்த்து நம்ம போக வேண்டிய இடத்துக்கு நம்மளை கரெக்டா கூட்டிட்டு போகும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இந்த நாளுக்கு நான் ரொம்ப ரொம்ப நான் ஆஹ் நன்றியோட இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சரி இப்போ எ- இப்ப எத்த- எப்படி எல்லாரும் என்ன பேசுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு மாதிரி இருந்தபோது இன்னைக்கு வந்து பேசி எங்க எல்லாரையும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சந்தோஷப்படுத்தின எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இவ்வளோ ஹாப்பியா நான் ஒரு ஆடியோ லான்ச்சு எனக்கு பர்சனலா நான் பார்த்ததே இல்லை. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி. ஆஹ் சேது அண்ணனுக்கு ரொம்ப நன்றி வந்ததுக்கு. ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் நான் தேட்டர்ல என்னோட முகம் வந்தது அப்படின்னா பீஸா படத்துல தான். ஸோ பீஸா படம் பார்த்துட்டு ஓகே, ஒண்ணுமே இல்லாத ஒரு ஆளா இருந்தாலும் டெஃபினட்டா நம்ம உண்மையா வேலை செஞ்சா நம்ம ஆசைப்பட்டது நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு அந்த நம்பிக்கை எனக்குள்ள விதைச்ச பல பேர்ல சேதுன்னு ஒருத்தன். ஸோ அந்த நம்பிக்கை அன்னைக்கு அவர் விதைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் வெற்றி சார் பத்தி கடைசியா பேசலாம் அப்படின்னு வச்சிருந்தேன். ஆனா இந்த படம் ஆரம்பிச்சதே அங்கிருந்து தான், அவர்கிட்ட இருந்து தான். அதனால நான் அங்கிருந்தே ஆரம்பிச்சிடலான்னு பாக்குறேன். ஆஹ் வெற்றி சார் ஆஃபீஸ்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு நாள் ஃபோன் வந்துச்சு, கால் பண்ணி கூப்பிட்டாங்க. நான் சரி சாரை பார்த்துட்டா ஃபார்முலா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் பேசிட்டு ஓகே க கதை கேட்டுட்டு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுருவாரு அப்படின்னு நினைச்சா சாரே தான் கதை சொன்னாரு. ஒரு ஹோல் கிரக்ஸ் ஆஃப் the ஸ்டோரியை ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். எனக்கு என்னன்னா ஒரு கதையை சார் இவ்வளவு நம்பி சொல்றாரு அப்படின்னா அவரு அந்த கதை மேல வச்சிருக்கிற நம்பிக்கை என்ன அப்படிங்கறத மட்டும்தான் நான் நம்பினேன். அவர்கிட்ட நான் ஒன்னே ஒன்று தான் நான் சொன்னேன், சார் நான் உங்களை நம்பி வரேன், நீங்க பாத்துக்கோங்க சார் அப்படின்னு. அவ்வளவுதான், இன்னைக்கு வரைக்கும் பாத்துக்கிட்டு இருக்கீங்க சார், ரொம்ப நன்றி சார். அண்ட் ஒரு ப- அதுக்கப்புறமேட்டு நான் எனக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல ஒரு ஒரு பெரிய ஆள் கிட்ட போற மாதிரி ஒரு ஃபீலிங்கே இல்லை. சில பேர்கிட்ட மட்டும்தான் நம்மளுக்கு அவ்வளோ டக்குன்னு பழக வராது. எனக்கு என்னன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரொம்ப ஜாலியாயிருச்சு அவர் கூட பேசுறது. ஏன்னா ஒரு நாள் சொம் ஒரு நாள் ஃபோன் பண்ணாரு, இல்லை சும்மா தான் அடித்தேன் அப்படின்னாரு. பரவாயில்லையே சார், சும்மா அடிக்கும் போது நம்மளுக்கு அடிக்கிறாருன்னா அவர் சும்மா சொன்னாராலாம் தெரியல. எனக்கு அதெல்லாம் ஒரு மாதிரி பயங்கர ஜாலி ஆயிட்டு அப்புறம் நான் சும்மா இருக்கும் போதெல்லாம் அடிப்பேன். அப்புறம் சார் எப்போ சார் ஷூட்டிங் வரீங்க, வரலன்னா போர் அடிக்குது சார் அப்படின்ட்டு எல்லாம் பேசி ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு என்னன்னா அவர் என்ன ஃப்ரெண்டாரா நினைச்சாரான்னு எனக்கு தெரியல, எனக்கு அது முக்கியமா படல. நான் அவரை ஃப்ரெண்டா நம்பிட்டேன். ஓகே நம்ம இப்படியே போயிடலாம், அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவ்வளவுதான், இந்த இந்த பஸ் போய் நின்னுருச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் இந்த பஸ்ல ஏற முடியுமாலாம் தெரியாது. அதனால ஜன்னல்ல காத்து அடிக்கிற வரைக்கும் அந்த காத்தை ஃபுல்லா வாங்கிடணும்னு மட்டும் நான் நம்பிட்டேன். சந்தோஷமா இருந்தேன் சார். இந்த ஓவரால் ஜேர்னி வந்து ஆக்சுவலா இன்னைக்கு ஒரு மாதிரி ஐயோ முடிய போதா அப்படின்னு மாதிரி இருக்கு. படம் ரிலீஸ் ஆக போதுன்னு சந்தோஷமா இருந்தாலும் இது ஒரு பக்கம் இருக்கு. ஆஹ் ஒரு நாள் வந்து சார் கொஞ்சம் டவுனா இருந்தாரு. எனக்கு சொக்கண்ணனை பத்தி பர்சனலா எனக்கு அவ்வளவா தெரியாது, இந்த படத்துல தான் அறிமுகம். சார் டவுனா இருந்தா என்ன சார் என்னாச்சு அப்படின்னு மாதிரினா, இல்ல நான் வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு நானும் சொக்கும் ஆல்மோஸ்ட் ஒரே டைம்ல தான் வந்தோம். நான் அசிஸ்டன்ட் டைரக்டரா வரும்போது சொக்கு வந்து அசிஸ்டன்ட் மேனேஜரா ஜாயின் பண்றாரு. இன்னைக்கு வந்து இத்தனை வருஷம் கழிச்சு சொக்கு மொதல் படம் பண்றாரு. நல்லபடியா அந்த படம் வந்து சேர்ந்துடணும், கரெக்டா வந்து இதாயிரணும். ஏன்னா படத்தோட பிஸ்னஸ் அது இதுன்னு எல்லாத்தையுமே கொண்டு போய் கரெக்டா லேண்ட் பண்ணிடணும். அது எல்லாமே ரொம்ப இதுவா போயிட்டு இருக்குன்னு சொல்லி ரொம்ப குரூஷியலான ஒரு சுச்சுவேஷன்ல சொல்லிட்டு இருந்தாரு. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன சார் சுச்சுவேஷனை பார்த்தா ஆடுகளத்தோட இன்டர்வல் பிளாக் மாதிரி இருக்குது அப்படின்னு சிரிச்சுட்டு, ஆமா கொஞ்சம் அந்த மாதிரிதான் இருக்குல்ல அப்படின்னாரு. அப்ப நீங்க தனுஷ் சார், நான் உங்க கையில இருக்கிற சேவலா சார் அப்படின்னு. கண்டிப்பா பார்த்தே அடிச்சிருவோன்னு நம்புறேன் சார், அந்த நம்பிக்கையில இருக்கிறேன், பார்ப்போம். ஆண்ட்ரியா மேம் சேம் அதே தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆண்ட்ரியா மேம் கதை கேட்டு தான் அனுப்பியிருக்காங்க சார்ட்ட. அப்படி இருக்கும்போது அவங்களும் ஒரு கதை கேட்டு ஓகே பண்ணியிருக்காங்க அப்படின்னா எனக்கு மற்ற எல்லாத்தையுமே தாண்டி நான் இன்னும் அந்த மனுஷி படமோ இல்லை பிசாசு டூவோ நான் பார்க்கல மேம். ஆனால் நிறைய பேர் சொல்லி நான் கேட்டுட்டேன், அதில் எக்ஸ்ட்ரா நிறைய பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. ஸோ எனக்கு என்னன்னா யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, சாரி மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், இது எல்லாமே அதுக்கு அதுக்கான ஆரம்ப புள்ளியா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இதுக்கப்புறம் அதெல்லாமே பயங்கரமா எல்லாமே ஒண்ணு கூடி வரும்னு நம்புறேன். ஆஹ் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் சொன்ன மாதிரி எங்க என் அண்ணன்றது முக்கியமான கத்துக்கிட்டது ஒண்ணுதான், போட்ட காசு ப்ரொடியூசருக்கு வந்து சேரணும் அப்படின்னு. அந்த விதத்துல உங்களுக்கும் சொக்கண்ணனுக்கும் எல்லாமே நல்லபடியா வந்து அமைஞ்சிரும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அடுத்தது விகர்ணன் டைரக்டரு. இவ்வளோ அவர் நிறைய பேசுவாருன்னு தெரியும், ஆனா என்னன்னா இன்னைக்கு கரெக்டா பேசிட்டீங்க, கரெக்டா பேசிட்டீங்க. நான் இந்த ஸ்டேஜ்ல பேசுறத இது லைவ் எல்லாம் போதும்னு நினைக்கிறேன், யூடியூப்ல இதை சென்சார்லாம் பண்ண முடியாதடா அப்படின்னு நினைச்சுன்னு இருந்தேன். சூப்பர். என்னோட ஆசை எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான் விகர்ணன், படம் நல்லபடியா போகணும், ஒரு பெரிய ஹீரோ உங்களுக்கு கால் பண்ணணும், இப்ப இன்னும் பெரிய இடத்துக்கு நீங்க போகணும், அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு வேற எந்த இதுவுமே கிடையாது. நிச்சயமா அது நடக்கும்னு நான் நம்புறேன்.
ஜிவி ப்ரோ பத்தி எனக்கு சொல்றதோட ஒன்னே ஒன்று கேட்கணும் அப்படின்னு இருந்தேன். ஒன்றும் இல்லை சார், எனக்கு இந்த ப்ரொமோஷன்ஸ்லாம் போயிட்டு இருக்கும்போது டைம் மேனேஜ்மெண்ட்லாம் எப்படி பண்றீங்கன்னு என்னையவே கேட்டாங்க. எனக்கு என்னன்னா ஒரு வேலை தான் பாக்குறோம் நாங்க, ஒரே ஒரு வேலை, அதை கரெக்டா பண்ணி கொண்டு போய் சேர்க்கறதே போராட்டமா இருக்கிற இந்த காலத்துல நடிக்கிறீங்க, பாட்டு பாடுறீங்க, பாட்டு போடுறீங்க, கான்சர்ட் வேற, எல்லாத்தையுமே முடிச்சுட்டு தூங்குறீங்களா சார்? தூங்குவீங்களா சார் கரெக்டா? ஓகே சார், உடம்ப பாத்துக்கோங்க சார், பத்திரமா உடம்பு பாத்துக்கோங்க. ஆஹ் ஏன்னா இந்த ஆல்பம் டெஃபினட்டா நீங்க சாருக்காக தான் ஒத்துட்டு இருப்பீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு ஒரு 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 சின்ன சின்ன ஆசை இருக்கும்ல சார் வாழ்க்கையில, இதெல்லாம் டிக் அடிச்சிடணும் அப்படின்ட்டு. ஜிவி சார் ஆல்பம்ல நான் நடிச்சிட்டேன் அப்படின்னு எனக்கு அவ்வளவுதான், அதை நான் டிக் அடிச்சிட்டேன். அதுலயே எனக்கு பயங்கர சந்தோஷம். எனக்கு என்னன்னா பிளஸ் அந்த சொன்னது உங்களுக்கு ஹிட் மிஷின் ஒரு பேர் வச்சிருக்காங்க தெரியும்ல சார், அந்த மிஷின் இந்த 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 படத்தை நல்லா தள்ளு தள்ளு தள்ளிடும்னு நான் நம்புறேன். ஏன்னா எல்லா ஸ்டைல் ஆஃப் பாட்டும் இந்த படத்துல அமைஞ்சது இன்னும் ஒரு ரொம்ப சந்தோஷமா பாக்குறேன். அவர் எப்படி எல்லா ஜானரும் பண்ணணும், அது ஹிட்டு கொடுக்கறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இப்போ அமரன் அது ஒரு ஜானர்ல இருக்கும், இப்போ ரீசெண்டா அந்த பராசக்தி சிங்கிள் ஆகட்டும், குட் பேட் அக்லி ஆகட்டும், ஒன்னொன்னு வேற வேற இதுல இருக்கும்போது எக்ஸ்டர்னரி அதெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணி எனக்கு என்னன்னா இந்த படத்துல எல்லா ஸ்டைல்ல இருந்து ஒரு ஒரு பாட்டு அமைஞ்சதே ரொம்ப சந்தோஷம் சார். ஓவராலா இந்த ஆல்பம் வந்து டெஃபினட்டா மக்களுக்கு இன்னும் நல்ல படத்துக்கு அப்புறம் போய் சேரும் நம்புறேன். என்னோட ஃபேவரட் வந்து இந்த கடைசி பாட்டு வெற்றி வீரனே அப்படின்ட்டு. சார் கிட்ட நான், சார் இந்த பாட்டை எப்படியாவது விட்டுருங்க சார், இந்த பாட்டு போதும் சார். ஏன்னா அந்த பாட்டு எனக்கு தெரிஞ்சு படம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஹீரோ ஒரு வில்லன் எல்லாத்தையுமே தாண்டி ஒரு காமன் மேனுக்கான ஒரு ஒரு பாட்டா இருக்கும்னு நான் நம்புறேன். எல்லா காமன் மேனும் உண்மையா உழைக்கிற எல்லாருக்குமே அந்த பாட்டு போய் சேரும்னு நான் நம்புறேன். So thank you so much sir இந்த ஆல்பம்காக. அண்ட் அசார் மாஸ்டர், ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர். எந்த மாஸ்டர் கூட ஒர்க் பண்றனாலே கன்ஃபார்மா அசார் மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணியே தீருவேன்னு நான் சொல்லிட்டேன். அதாவது இது போதும்ன்றாருங்க, இது போதும் அப்படின்னு சொல்ற ஒரு மாஸ்டர் எனக்கு அப்பா அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு எனக்கு. ஏன்னா எனக்கு எனக்கு அந்த லொக்கேஷன் போனதே, நாங்கள் சீரியல் ஷூட் பண்ண லொக்கேஷன் அந்த கண்ணு மொழி பாட்டுக்கு அந்த லொக்கேஷன் போயிட்டு எனக்கு மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி மாஸ்டர். டெஃபினட்டா நம்ம நிறைய ஒர்க் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நன்றி. முக்கியமா சதீஷ் ஸ்டெப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர். அண்ட் ஆர்டி சார், நான் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ற ஒரு சீனியர் டிஓபி சார். எனக்கு எல்லாமே ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஸு அப்படியே அந்த மாதிரி அமைச்சிட்டாங்க. எனக்கு என்னன்னா ஒரு ஃபர்ஸ்ட் படம் விகர்ணன், இப்பதான் நம்ம வந்துகிட்டு இருக்கோம். ஒரு எல்லாத்தையுமே கரெக்டா பாத்துக்கிற, நல்லபடியா அதை அதை ஹேண்டில் பண்ற ஒரு ஆள் ஒன்று தேவை. ரொம்ப சூப்பரா பாத்துக்கிட்டு எனக்கு இன்னைக்கு படம் பார்க்கும்போது, ஐ மீன் ட்ரெய்லர் பார்க்கும்போதே அந்த நல்ல ஒரு ஃபீலிங் இருந்துச்சு சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார், எல்லாத்தையுமே டோட்டலா காப்பாத்தி கொடுத்துட்டீங்க. Thank you.
அண்ட் Ruhani ரொம்ப ரொம்ப நன்றி. So happy to work with you. டெஃபினட்டாக உங்களுக்கும் நிறைய வாய்ப்பு வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். அஹ் தானு சார், கதிரேசன் சார், ரொம்ப நன்றி சார், வந்ததுக்கு ரொம்ப நன்றி. பவன் சாரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அதான் அதுவும் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. டெஃபினட்டா படம் முடிச்சு எல்லாரும் வரும்போது பவன் சார் பர்ஃபார்மன்ஸும் சரி, என் தலைவர் ரெட்டுன்ன பர்ஃபார்மன்ஸும் சரி, கண்ணுக்குள்ளேயே நிற்கும்னு நான் நம்புறேன். அதனால இது இப்போதைக்கு ஒரு இன்சைட் ஜோக்கா இருந்து நாங்க மட்டும் சிரிச்சுக்கலாம், படத்துக்கு அப்புறம் நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். மற்றபடி வேலை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அஹ் யாரையாவது மிஸ் பண்ணிட்டா மட்டும் மன்னிச்சுக்கோங்க. அஹ் வினோத் தலைவா ரொம்ப நன்றி தலைவா. எனக்கு வினோத் கூட ரமேஷ் அண்ணன் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி. குட் நைட்டு, டூரிஸ்ட் ஃபேமிலியிலலாம் நடிச்சிருப்பாப்புல, இப்போ கூட ஷூட்டிங் வர முடியலன்னு நினைக்கிறேன். அண்ட் கடைசியா என் அண்ணன் நெல்சன் அண்ணன். அதாவது இப்போ ரீசெண்டாக அந்த கிஸ்ஸு படத்தோட ப்ரொமோஷன்ல ஒரு டெம்ப்ளேட் ஒன்று பயங்கரமா இதாச்சு. நம்ம சதீஷ் வந்து சொல்லியிருப்பாப்புல, அப்ப என்ன தடுத்து நிறுத்துங்க ஜி அப்படின்னு தப்பு பண்ணும்போது. அந்த மாதிரி லைஃப்ல முக்கியமான டைம்ல என்னை தடுத்து நிறுத்தி கரெக்டா ஆரம்பிச்ச இடத்துல இருந்து இப்போ வரைக்கும், இப்போ இந்த படத்துக்கு கூட நான் எதுவுமே கேட்கல, ஆனா கேட்டாலும் சரி கேட்கலாலும் சரி கூடவே இருந்து இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு, ஆஹ் தெரியல எத்தனை பேருக்கு இது அமையும் அப்படின்னு தெரியல. Thanks சொல்லி சிம்பிளா முடிக்கவும் முடியாது. ஆஹ் ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே வந்ததுக்கு எல்லாத்துக்குமே ஓவராலா. மற்றபடி நவம்பர் இருபத்தி ஒன்னு படம் ரிலீஸ் ஆகுது. அர்ச்சனாக்கா, அக்கா அர்ச்சனாக்கா வந்து நாங்கள் டாக்டர்ல அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அப்பதான் இன்னும் நல்ல பழக்கம். ஆஹ் எனக்கு என்னன்னா ஆஸ் அ பெர்ஃபார்மரா அண்ணன் சொன்ன மாதிரி அர்ச்சனாக்காக்கு நம்ம எ- எந்த ஃபீடுமே கொடுக்க தேவையில்ல, அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்க வேலையை அவங்க சூப்பரா பார்த்துப்பாங்க அப்படின்ட்டு. ஆஹ் உங்க பொட்டன்ஷியல் அளவுக்கு இந்த ரோல் நாங்க இது பண்ணோமா எங்களுக்கு தெரியலக்கா. ஆனா டெஃபினட்டா இன்னொரு படத்தில் நிச்சயமா பயங்கரமா ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. நிச்சயமா அதுவும் நடக்கணும்னு நம்புறேன். மற்றபடி அவ்வளவுதாங்க. வந்திருக்க எல்லாருக்கும் திருப்பி ரொம்ப ரொம்ப நன்றி. இருபத்தி ஒன்னாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரையும் சந்தோஷப்படுத்தும், ரொம்ப திருப்திகரமா பார்த்துட்டு எல்லாரும் வீட்டுக்கு போவீங்க நம்புறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்பவும் போல கூட இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
எனக்கு பர்சனலா வந்து ஒரு ஆஹ், நான் புதுசா சில விஷயங்கள் கத்துக்கிறதுக்கும் ஆஹ், தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ண ஒரு ஸ்கிரிப்ட்னு தான் இதை சொல்லணும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து வெளியே போயிருந்தேன். அப்போ எனக்கு ஆண்ட்ரியா வந்து எனக்கு ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று மெயில் அனுப்பியிருந்தாங்க. இந்த ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, I want to produce this. Oh, produce பண்ற அளவுக்கு என்ன ஸ்கிரிப்ட் இருக்கு பார்க்கலாம் அப்படின்னா, அந்த ஸ்கிரிப்ட்ல ஒரு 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 நாலு அஞ்சு மொமெண்ட்ஸ் இருந்தது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மொமெண்ட்ஸ் இருந்தது. It's like very unexpected moments, unconventional film moments. cinema வுக்கு ரொம்ப அன்கன்வென்ஷனலான மொமெண்ட்ஸ் இருந்தது. That excited me. நான் சொன்னேன், இது நல்லா இருக்கு, let me come back and இல்லை ஷேர் my thoughts with யூன்னு சொன்னேன். சரி, வந்ததுக்கப்புறம் சொக்கு வந்து ரொம்ப நாளாவே வந்து ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணுன்ற தாட் அவருக்கு எப்பவுமே இருந்துட்டே இருந்தது. இப்போ நான் வந்து சொக்கு கிட்ட சொன்னேன், சொக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் வந்து ஆண்ட்ரியா சொன்னாங்க, நல்லா இருக்கு, நீங்களும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்றீங்களான்னு கேட்டேன். அவர் வந்து அவருக்கும் ஐடியா பிடிச்சிருந்தது. சொன்னாரு, சார் இது பண்றேன் சார் நான் அப்படின்னாரு. From there it started. So அதுக்கப்புறம் நான் I never wanted to get involved in this film passion that I have involved myself with. நான் முதல்ல வந்து இந்த கதை கேட்டுட்டு அண்ட் then இதுக்கு யார் பண்ணா நல்லா இருக்கும், from there it all started. சரி, ஓகே, let's call Kavin. அப்போ வந்து ஸ்டார் ரிலீஸ் ஆகலை, ஸ்டார் ரிலீஸ் ஆகலை. அதுக்கு முன்னாடியே I called, I met him and then பார்த்துட்டு இந்த ஐடியா சொன்னேன். He also liked it. And then டைரக்டரும் கவினும் மீட் பண்ணாங்க. அண்ட் then slowly இப்படி வரும்போது தென் இங்க சில விஷயங்கள்லாம் சொன்னார், நெல்சன் சொன்னாரு, இதுல சிலதெல்லாம் பண்ண முடியாத மாதிரி இருந்தது. தென் அப்போ அதை மட்டும் கொஞ்சம் I wanted to soften it, கொஞ்சம் நம்ம ஃபில்டர் டவுன் பண்ணலாம், சாஃப்டன் பண்ணலாம்னு சொல்லி then we started discussing. அப்புறம் விக்கர்ணனுக்கு வந்து we had to give him certain insights on making a theatrical mainstream film. எப்பா இதெல்லாம் சிலதெல்லாம் காட்ட முடியும், சிலதெல்லாம் காட்ட முடியாதுன்ற மாதிரி it slowly started. And Vikarnan கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச குவாலிட்டி என்னன்னா, be it, uh, he, he's a uh, he's a good sport. Like he can he can deal with any kind of pressure situations. நார்மலா வந்து என்னோட ஒர்க் பண்ணணும்னா there is always a lot of pressure. அந்த ப்ரெஷரை வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா ஹேண்டில் பண்ண ஒரு ஆள் விக்கர்ணன். Not just my pressure, சொக்கு வந்து எனக்கே ப்ரெஷர் போடுவார். சொக்கு சொக்கு ப்ரெஷரே வந்து டீல் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் விக்கர்ணன். He has he's, he's a, a very good sport, like very sportive person. எல்லா சேலஞ்சஸையும் அண்ட் கொடுக்குற எல்லா இன்புட்ஸையும் ஏத்துக்கக்கூடிய ஒரு ஒரு மெச்சூரிட்டி இருக்கிற ஒரு ஆள். இங்க நான் அப்படியே பார்த்த உடனே எனக்கு டக்குன்னு தோணுது, கதிரேசன் சார் நேத்தோ நேத்து வந்து பொல்லாதவன் ரிலீஸ் ஆகி பதினெட்டு வருஷம் ஆகுது sir. Yes, so Kathiresan sir தான் வந்து பொல்லாதவன் படத்தோட ப்ரொடியூசர். ஆறு ப்ரொடியூசர்ஸ் என்னையும் என்னுடைய கதைகளையும் வேணான்னு சொன்னதுக்கு அப்புறம் ஏழாவதா என்னுடைய படத்தை ப்ரொடியூஸ் பண்ண producer Kathiresan sir. Thank you sir. அப்புறம் தானு சாரும் வந்திருக்காங்க. தானு சாருக்கும் thanks. ஏன்னா ப்ரொடியூசர்ஸ் வந்து வெரி கரேஜஸ் பீப்புள். நான் வந்து என்ன மாதிரி ஒருத்தர் வச்சு படம் எடுக்கணும்னா takes a lot of courage, அதுக்காக சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் everything fell in place. And then Chokku தான் சஜஸ்ட் பண்ணாரு, why don't we go with ஆர்டி ராஜசேகர் ஃபார் சினிமாட்டோகிராஃபின்னு சொன்னார். அப்போ எனக்கு வந்து கவின் சொன்ன மாதிரி எனக்கும் வந்து சரி இப்போ ஒரு யங் டீமோட வந்து ஒரு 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 சீனியர் சினிமாட்டோகிராஃபர் இருந்தால் நல்லா இருக்கும், அவர் ஒரு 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 மாதிரி கைட் பண்ண முடியும்னு எனக்கு இருந்தது. அதனால வந்து I also said okay. அப்புறம் அவர் அவர் ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு he came up with certain ideas and then we discussed என்ன மாதிரி இருக்கலாம் என்ன மாதிரி இருக்கலாம்னு. அண்ட் கடைசி வரைக்கும் அதை வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. What I like about his work in this film is எனக்கு வந்து அவர் அந்த இன்டீரியர்லையும் கிளைமேக்ஸ்லையும் அவர் லைட் பண்ணியிருந்த விதம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. And it's very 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 ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது அந்த கிளைமேக்ஸ். ஏன்னா அந்த கிளைமேக்ஸ் வந்து அவங்க ஷூட் பண்ணது வந்து நாங்கள் விடுதலை ஷூட் பண்ண அதே இடம் தான். நாங்கள் ஷூட் பண்ணும்போது இருக்கிறதும் இவர் இவர் இவங்க படத்துக்கு ஷூட் பண்ணியிருக்கிறதும் வேற வேறையா இருந்தது. It was it is a very very good good work. அந்த டீமே நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. And thank you for that. And இன்னைக்கு ஆக்சுவலாக ஜிவியை தான் நம்ம கடைசியாக கூப்பிட்டு பேச சொல்லியிருந்தோம். அவரை கொஞ்சம் முன்னாடியே கூப்பிட்டோம். எனக்கு வந்து இந்த ஸ்கிரிப்ட் கேட்ட உடனே ஜிவி தான் பண்ணணும் இருந்து. But it was it was suppose to be a ஒரு ஒரு காம்பேக்டான ஃபில்மா இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தது இனிஷியலி when we started. அதனால வந்து மற்ற ப்ரொடியூசர்ஸ் ரெண்டு பேரும் ஜிவி வேணாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. ஏன்னா பெரிய கம்போசர் இந்த படத்துக்கு வந்து எப்படி இருக்கும். ஆனா இல்ல இல்ல அது நமக்கு தேவையில்லை, இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி I went I met G V. நான் ஜிவி கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி இருக்கு, என்ன எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா. தென் விக்கர்ணன் போய் மீட் பண்ணி கதை சொன்னதுக்கு அப்புறம் ஜிவி கேம் ஆன் போர்டு. வந்த உடனே முதல் வேலை நாங்க என்ன பண்ணோம்னா, ஏற்கனவே ஒரு படத்துக்கு பண்ணி வச்சிருந்த சாங்கை தானு சார்கிட்ட கேட்டேன் நான், சார் அந்த பாட்டை நான் யூஸ் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னு. அதுக்குதான்ப்பா நீ பண்ணுப்பா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அந்த சாங் கண்ணுமொழி சாங் வந்து அதுக்கு பண்ண அந்த படத்துக்கு பண்ண சாங் நாங்க இதுக்கு யூஸ் பண்ணோம். அண்ட் then இந்த படத்துக்கு கம்போசிங் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஜிவி கிட்ட இருந்து வந்து எல்லா வெரைட்டிலயுமே இருந்தது சாங்ஸ். அண்ட் எவ்ரி சாங் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு, யுனிக்கா இருக்கு, இந்த படத்தினுடைய ஸ்பேஸ்க்குள்ள இருக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. And Vikarnan also has a very good sense of music. So அது வந்து ஜிவியோட சேரும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்கு. And Peter Hein Peter Hein I always trust him when it comes to action. அவருடைய ஜட்ஜ்மெண்ட், அவருடைய எக்ஸிக்யூஷன், இந்த இந்த கிளைமேக்ஸ்ல வந்து அது பேப்பர்ல இருந்ததை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக என்ஹான்ஸ் பண்ணியிருக்காரு. அதுவும் எனக்கு பிடிச்சிருந்தது. அண்ட் ஜாக்சன் ஜாக்சன் வந்து இந்த படத்துல வந்து ஒரு ஒரு ஹோட்டல் இன்டீரியர் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காரு. அது அவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருந்தது. நான் அதை அந்த ஹோட்டல் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காகவே நான் போனேன். அந்த செட்டுக்கு போயிட்டு பார்த்தேன். It's really like like ஒரு அவ்வளோ ரியலாக இருந்தது அந்த இடம். I really like it. And ராமர் எங்க இருக்காரு? ராமர் தான் வந்து எனக்கு லைக் இந்த இந்த இவெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணது வந்து ராமர் தான். ராமருடைய உண்மை, ஆஹ், மனசுல படுறத பேசுற தைரியம் இருக்கு இல்லையா, அது அது வந்து என்ன மாதிரி ஒரு ஆளுக்கு எப்பவுமே தேவை, especially on the edit table, because I push myself really hard. அப்போ வந்து யாராவது ஒருத்தர் வந்து யோ போதும் நிறுத்தியா, அவ்வளவுதான் இது அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு ஒரு ஆள் வேணும். அது வந்து ராம் எப்பவுமே எதுவுமே யோசிக்கவே மாட்டாரு. அவர் பாட்ட இல்ல சார் இதுதான் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள். அந்த மாதிரி அஹ், இன்னைக்கும் வந்து ஆஹ், மனசுல பட்டதை ரொம்ப ஆஹ், நேர்மையாகவும் உண்மையாகவும் ஆஹ், சொன்னதுக்கு வந்து அவருக்கு thanks. And இந்த படத்தை ஒர்க் பண்றது வந்து is not an easy thing. இந்த இந்த லாஸ்ட் ஒரு அந்த ஒரு ஒரு ஃபியூ டேஸ்ல வந்து the way he sharpened the film is very amazing. ரெண்டு கேமராமேன் சொன்ன மாதிரி ஒரு சீன் எல்லாம் எடிட் பண்ணியிருந்தது. It was not in in நானும் பார்க்கல அந்த மாதிரி ஒரு அந்த சீக்வன்ஸை, விக்கர்ணனும் பார்க்கல அந்த சீக்வன்ஸை. அதை ராம் கன்சீவ் பண்ணி கட் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. It was very very எனக்கு சர்ப்ரைசிங்கா இருந்தது. எடிட்ல எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வர்றதுன்றது வந்து ரொம்ப, I mean, I normally expect every combination in edit, but என்ன சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி அந்த சீக்வன்ஸ் பண்ணியிருந்தார் ராம். That I really like. And actors நிறைய பேர் நடிச்சிருக்கீங்க, எல்லாருமே ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. பவனுடைய இது ரொம்ப ஸ்பெஷலா இருந்தது. ஏன்னா பவன் நல்லா டான்ஸ் ஆடுவாருன்றது வந்து எனக்கு இந்த படத்தப்பதான் தெரியும், இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. நல்லா டான்ஸ் ஆடி இருந்தீங்க, சூப்பரா இருந்தது அந்த டான்ஸ். ரெண்டு ரெண்டு வெர்ஷனுமே நல்லா இருந்தது டான்ஸ். அப்புறம் ஆஹ், ஆஹ், நெல்சனுடைய ஏதோ இருக்காரு இல்ல இருக்காரு இல்ல ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க, அது என்னன்னு புரியல. பட் அது ஆக்சுவலா வந்து ஆஹ், ஆஹ், நெல்சன் வந்து இந்த படத்துல வாய்ஸ் ஓவர் பண்ணியிருக்காரு. அதுதான் வந்து அவங்க அப்படி சொல்லிட்டே இருக்காங்க. எனக்கு வந்து ஆஹ், நான் நான் ரீசெண்டா நான் cinema வில் நான் பார்த்த ஒரு nice person to connect with Nelson. So எல்லா is a very genuine person. Ramar ஒரு மாதிரி பேசுறாருன்னா நெல்சன் வேற மாதிரி பேசுவாரு. ஆஹ் ஒரு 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 ஐடியா சொன்னோம்னா ஆஹ் இது நல்லாவா இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. அப்புறம் இல்ல இது நல்லா தானே இருக்கு, நல்லா இருக்குன்றாரு. மனசுல பட்டதை ஆஹ் ரொம்ப கரெக்டா சொல்றாரு. கரெக்டா இந்த சென்ஸ் யார் மனசும் புண்படாத மாதிரி என்ன சொல்லணுமோ அதை கரெக்டா சொல்லக்கூடிய ஒருத்தரா இருக்காரு. There is no எதையுமே மறைச்சோ இல்லை பூசி மொழியோ சொல்றவர் இல்லை. Is a very genuine person. அந்த மாதிரி ஒரு ஒரு பர்சனோட இன்ட்ராக்ட் பண்றது is a rare thing. So I really like talking to him. And sometimes phone பண்ணால் நாங்கள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் பேசிட்டு இருக்கோம் அந்த மாதிரி. அண்ட் இந்த மாஸ்க் வந்து எங்களுக்கு வந்து நிறைய பேசுறதுக்கான சான்ஸ் கொடுத்த ஒரு ஒரு படமா அமைஞ்சுது. Sometimes I I discuss with him. And அதுல ஒரு காமன் ஃபேக்டர் என்னன்னா கவின் இருக்கிறது தான். கவின் வந்து அவருடைய அசிஸ்டன்ட், அவருடைய தம்பி எல்லாமே. சம்டைம்ஸ் அவர் நம்ம ஆஃபீஸ்க்கு ஒரு தடவை வந்திருந்தாங்க ரெண்டு பேரும். இவர் நெல்சன் பக்கத்துல கவின் உட்காந்துருக்காரு. நெல்சன் வந்து அவர் தோல்ல கை போட்டு அப்படி அந்த ஏதோ மசாஜ் எல்லாம் பண்ணி விட்டுட்டு இருந்தாரு. ரெண்டு பேருக்கும் ரியலைஸே பண்ணல அதை. That bond is that much. அந்த மாதிரி ஒரு பாண்ட் இருந்தது. ஸோ நான் வந்து நெல்சனை வந்து நெல்சன்ட்ட சொன்னேன். அவர் சொன்னதுதான், நீங்க எது வேற ஏதோ ஒரு இவெண்ட்டுக்கு ஏதோ இன்வைட் பண்ற மாதிரி இருந்தது. இல்லை இல்லை நான் வந்து உங்களை இதுக்கெல்லாம் கூப்பிட மாட்டேன், மாஸ்க் ஆடியோ லான்ச்சுக்கு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொன்னேன். Because அவர் இதுக்கு வர்றது தான் பொருத்தமா இருக்கும் அப்படின்றதால அப்படி சொல்லியிருந்தேன். ஸோ நெல்சனுடைய இந்த அவருடைய கான்ட்ரிபியூஷன் இந்த ஸ்கிரிப்டுக்குள்ள இந்த ஃபிலிம்குள்ள நிறைய இருக்கு. அவருடைய சஜஷன்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அது ஒர்க் பண்ணியிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. அண்ட் முதல்ல உங்களை பத்தி சொல்றேன். சொக்கலிங்கமும் நானும் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா நான் இருக்கும்போது அவர் அசிஸ்டன்ட் மேனேஜர். எனக்கு கோவம் வரும், அவருக்கும் கோவம் வரும், எனக்கு ரொம்ப கோவம் வரும், அவருக்கும் ரொம்ப கோவம் வரும். பயங்கரமா இருக்கும் ஒர்க் பண்றதுக்கு. நாங்க அப்போ அந்த டைம்ல காதல் வைரஸ் படத்துல ஒர்க் பண்ணிருக்கோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து எல்லா படங்களும் ஆடுகளம்ல இருந்து எல்லா படமும் கூட ஒர்க் பண்றாரு. ரொம்ப கமிட்டடா எடுத்துக்கிட்ட வேலையை முடிக்கணும். ஒரு டைரக்டர் கேட்கும்போது இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காக ஒர்க் பண்ற ஒரு ஒருத்தர், ரொம்ப டெடிக்கேட்டடா கமிட்டடா ஒர்க் பண்ற ஒரு ஆள். அண்ட் அவரு இந்த படத்தின் மூலமா ப்ரொடியூசர் ஆகுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ஆண்ட்ரியாவும் இந்த படத்தின் மூலமா ப்ரொடியூசர் ஆகுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் கேட்டேன், உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை, நீங்க ப்ரொடியூசரா என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. அப்புறம் அதுவும் இந்த ஸ்கிரிப்ட் எதுக்கு, இந்த ஸ்கிரிப்ட் எதுக்கு, ஏன்னா வந்து உங்க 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 கேரக்டர்ல வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஷேடு இருக்கு அப்படின்னா. அப்ப அவங்க சொன்னாங்க, கொஞ்சம்லாம் இல்லை, இது ப்ராப்பர் நெகட்டிவ் தானே இது, அதனால என்ன இருக்கு. அப்புறம் இந்த இது பண்ணா அப்புறம் இதே மாதிரி ரோல்ஸ் தானே கூப்பிடுவாங்க அப்படின்னு கேட்டேன். இப்ப மட்டும் இப்ப எதுக்கு கூப்பிடுறாங்க, எதுக்கும் கூப்பிடுறது இல்லை, நானே ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்றேன். I really like this film, இந்த குவர்க் எனக்கு பிடிச்சிருக்கு, இது இது வந்து இது இது it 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 I feel this is commercial, நான் அதனால நான் இதை இதை ப இதை I want to take the risk with this ஃபில்ம்னு சொல்லி சொன்னாங்க. Then I said okay. So அந்த மாதிரி இந்த ரெண்டு பேருக்குமே வந்து இந்த இந்த படம் ஒரு சக்சஸ்ஃபுல் ஃபில்மா அமையணும்னு நான் விரும்புகிறேன். And there lot of people, எனக்கு வந்து ஃப்ளோவில் ஞாபகம் வரல. Azhar, I really like your work because ஒரு அதாவது ஒரு டைரக்டரா இதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் ஒரு ப்ரொடியூசரா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரே நாள்ல, அதாவது அஞ்சு நாள் ரிஹர்ஸ் பண்ணி ஒரே நாள்ல ஷூட் பண்ணி முடிச்சு அஹ், கொடுத்துட்டீங்க. ரெண்டு சாங் ரெண்டு நாள்ல முடிச்சிருக்காங்க. I'm not just saying that ரெண்டு நாள் ஒரு நாள்ல எடுத்தாங்கன்றதுக்காக இல்லை, அந்த டைம்குள்ள என்ன குவாலிட்டி கொடுத்தாங்கன்றது தான் அந்த அப்ரிசியேஷனுக்கான reason, not just the time. அந்த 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 குறிப்பிட்ட டைம்குள்ள நல்லா பண்ணியிருக்கீங்க. அண்ட் then and எல்லா நடிகர்களும் அப்- அப்படியே பேனிங்லேயே வரேன். அவன் வினோத் அஹ், நல்லா நல்லா பண்ணியிருந்தான். அண்ட் ரமேஷும் நல்லா பண்ணியிருந்தாரு. சரி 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 சரி. அஹ், எல்லாம் எல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் ம், இரு- எ- எல்லாருமே வந்து அஹ், அவங்கவுங்க ஒர்க்கை சரியா பண்ணாங்க. அண்ட் காஸ்டியூம் டிசைனர்ஸ் அவங்க ஒர்க்கும் நல்லா இருந்தது. தேர் ஐ மீன் இந்த டீம் வந்து their family, very they all are very special. யாராவது மிஸ் பண்ணியிருக்கேன்னா இப்போ ஆமா, ஆ, அவங்களும் இருக்காங்க, அர்ச்சனாவும் இருக்காங்க. பயங்கரமா டான்ஸ் ஆடுறாங்க அவங்க அதுல.
ஷோவா இல்லை sir. Thank you sir.
And எனக்கு அவங்களோட அஹ், இப்ப நீங்க அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லும்போது சில மாடுலேஷன்ஸ் அவங்க கிட்ட இருக்கு, வெரி ஸ்பெஷல், வெரி இன்ட்ரெஸ்டிங். டப்பிங்லயுமே சிலதை என்ஹான்ஸ் பண்றாங்க, நடிக்கும்போது பண்ணியிருக்காங்க. எல்லாமே they've done a good good job. And யார் நிறைய பேர் மிஸ் பண்றேன்னு நினைக்கிறேன். ஆ, எல்லாருமே நல்லா பண்ணிருக்கீங்க. எல்லாருமே everybody have done a good job. இதுக்கப்புறம் நான் தனித்தனியா சொன்னா ஒருத்தர் சொன்னேன் ஒருத்தர் சொல்ல அப்படின்ற மாதிரி ஆயிடும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த படம் ஆம், ஒரு oh yeah, I need to thank M R Radha sir. இந்த படத்துல இந்த இடத்துல எம்ஆர் ராதா வந்து ஹீஸ் அ ஒரு ஒரு ரிபல், is a revolutionary. நிறைய விஷயங்களை வந்து கொஸ்டின் பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்களை கேட்டிருக்காரு. அண்ட் அவர் இந்த படத்துக்குள்ள இவ்வளவு ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கா வந்ததுக்கு காரணம் அது யார் எப்படின்னு சொல்லணும்னு தெரியல. ஏன்னா ஒரிஜினலா விக்ரன் ஐடியா வந்து நாலஞ்சு நாலஞ்சு நடிகர்களுடைய மாஸ்க் இருக்குன்ற மாதிரி தான் இருந்தது. கடைசியில அது வந்து it just got fixed with M R Radha sir mask. நான் வந்து ராதாரவி சாருக்கு இந்த படம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அவருக்கு கேட்டேன், சார் இந்த மாதிரி சார் யூஸ் பண்ண போறோம், எங்க ஐயாவை வந்து ஏதாவது தப்பா காட்டுறீங்களா? இல்ல சார், அப்படியெல்லாம் இல்லை சார் அப்படின்னு. சரி அப்படின்னா வந்து you can use அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆஹ் இந்த படத்தினுடைய the soul of the film is what M R Radha's art stood for. அவர் வந்து எத்- எதை அவருடைய கலையின் மூலமாக பேசினாரோ அதுதான் இந்த கதை, இந்த படத்தினுடைய ஆன்மாவா இருக்கிறது. It is a it it is the voice of the Oppressed. அவங்களுடைய கேட்காதவர்களுடைய குரல் தான் இந்த படத்தினுடைய சோல். அதுக்கு மேல என்னென்னவோ இருந்தாலும் இப்போ விகர்ணன் சொன்ன அந்த கேரக்டர், இந்த ரெண்டு கேரக்டர்ஸ், கவின் பிளே பண்ற கேரக்டர், ஆண்ட்ரியா பிளே பண்ற கேரக்டர், ருஹானி பிளே பண்ற கேரக்டர், ருஹானியோட ஹஸ்பண்ட் பிளே பண்ற கேரக்டர், என்ன இருந்தாலும் அதோட சோல் வந்து is about the voiceless. And அந்த கடைசி பாடல்ல வந்த கேட்ட அந்த வரிகள் தான், ஆஹ், அடங்கு என்பார்கள் விலங்குகள் உடைத்து தடைகளை தகர்த்து வென்று வா வெற்றி வீரனே. அதுதான் இந்த படம். And thank you.
Thank you so much Vetri sir. நான் கேட்ட ஆ போட்டோ ஷூட், போட்டோக்கு எல்லாருக்கும் கூப்பிடலாமா சார்? ஆமா சார், கேட்க போறேன் சார். சார், தானு சார் இருக்காரு, நெல்சன் சாரும் இருக்காரு. நான் என்ன கேட்க போறேன்னு உங்களுக்கு தெரியும்ல சார்? நான் கேட்கல சார், அவங்க கேக்குறாங்க sir.
Okay, November twenty first Mask release.
Absolutely sir.
November twenty fourth Asu Arasan start பண்றோம்.